கூட பழகுனவங்க, அதாவது நம்ம கூட இருந்த சொல்லி சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
Magaram Rasi Palan மார்ச் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று மகரம் ராசிக்காரர்கள் தங்கள் மனதில் வைத்திருந்த எண்ணங்களை நிறைவேற்ற சிறந்த நாள். வியாபார, தொழில், உத்தியோகம் போன்ற காரியங்களில் முன்னேற்றம் காணலாம். வாழ்க்கை துணையின் ஆதரவும் கிடைக்கும். பணவரவுக்கு அதிக வாய்ப்பு உள்ளது. புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். திட்டமிட்ட காரியங்களை முடிக்கலாம். வெற்றி மற்றும் நம்பிக்கை நிறைந்த நாள். ஒன்று. மனதில் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். நீண்ட நாட்களாக செய்து முடிக்க நினைத்த காரியங்கள் இன்று நிறைவேறும். வியாபாரம், வேலை, கல்வி, உறவுகள் போன்ற பல விஷயங்களில் முன்னேற்றம் காணலாம். நேர்மையான முயற்சிகள் இன்று நல்ல பலனை தரும். கடந்த நாட்களில் ஏற்பட்ட தாமதங்கள் நீங்கும். இரண்டு. நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகப் பணிகளில் கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கலாம். சிக்கலான விஷயங்களை எளிதாக புரிந்து முடிவெடுக்க முடியும். புதிய திறன்களை கற்றுக்கொள்ள நல்ல நாள். தொழில்நுட்பம், கணக்கியல், வணிகம் தொடர்பான விஷயங்களில் ஆழமான புரிதல் ஏற்படும். மூன்று. சுப முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். நல்ல காரியங்களை தொடங்க சிறந்த நாள். பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும். மனதிற்கு இதமான சூழ்நிலைகள் உருவாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு உள்ளது. நான்கு. ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதிய ஆடைகள், அலங்கார பொருட்கள், மொபைல், லேப்டாப் போன்ற பொருட்கள் வாங்கலாம். சேமிப்பு மனப்பான்மை இருந்தாலும் சில அழகான பொருட்களை வாங்குவீர்கள். பொருளாதார நிலைமை மேம்படும். வீட்டு வசதிகள் அதிகரிக்க வாய்ப்பு. ஐந்து. வர்த்தக செயல்பாடுகளில் லாபங்கள் மேம்படும். வர்த்தகத்தில் நல்ல வருமானம் கிடைக்கும். புதிய முதலீடுகள் செய்து லாபம் பெறலாம். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்கும். கூட்டு வியாபாரத்தில் நன்மை ஏற்படும். ஆறு. வாழ்க்கை துணைவரின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை அதிகரிக்கும். சண்டை, கருத்து வேறுபாடுகள் குறையும். இணைந்து எதையாவது செய்யும் முயற்சிகள் வெற்றியாக முடியும். தொழில், பணி, குடும்பம் ஆகியவற்றில் கூடுதல் ஆதரவு கிடைக்கும். ஏழு. புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை, வியாபாரம், கல்வி, சொத்து முதலியவற்றில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். புதிய தொழில் தொடங்குவதற்கு நல்ல நாள். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு. கால்நடை, விவசாயம், இன்டர்நெட் தொழில்கள் போன்றவற்றில் முன்னேற்றம் காணலாம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன்கள்.
உத்திராடம், காரியங்கள் நிறைவேறும், நினைத்ததை செயல்படுத்தலாம். திருவோணம், அனுகூலமான நாள், நல்ல நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு. அவிட்டம், வாய்ப்புகள் கிடைக்கும், புதிய வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள். இன்று செய்ய வேண்டியவை: புதிய திட்டங்களை செயல்படுத்துங்கள். பணச்செலவுகளை சரியாக கட்டுப்படுத்துங்கள். வியாபார வளர்ச்சிக்கு சிறப்பான முடிவுகள் எடுங்கள். வாழ்க்கை துணையுடன் நேரம் செலவிட்டு மகிழுங்கள். உடல் நலத்தையும் கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை: அதிரடி முடிவுகள் எடுக்க வேண்டாம். நீண்ட நாள் அனுபவமில்லாமல் முதலீடு செய்ய வேண்டாம். பயனற்ற விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். குடும்பத்தில் தேவையற்ற கருத்து வேறுபாடுகளை உருவாக்க வேண்டாம்.